arunalexander ஒரு வில்லன் நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். மாநகரம், கைதி, மாஸ்டர் என லோகேஷ் கனகராஜின் திரைப்படங்களில் தனது மிரட்டலான உடல் மொழியால் வில்லத்தனத்தில் மிரட்டியிருந்தார் அருண் அலெக்சாண்டர். நயன்தாரா நடித்த கோலமாவு கோகிலா திரைப்படத்தில் ஒரு அமைதியான வில்லன் கதாபாத்திரத்தில் மிரட்டியிருந்தவர் பின் விஜயின் பிகில், சிவகார்த்திகேயனின் டாக்டர் போன்ற பல திரைப்படங்களில் தனது அசாத்திய நடிப்பு திறனை வெளிப்படுத்தி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தார். ஒரு நடிகராவதற்கு முன் பிரபல டப்பிங் கலைஞராக அறியப்பட்ட arunalexander Men in Black திரைப்படத்தில் வில் ஸ்மித்திற்கு தமிழ் டப்பிங் கொடுத்து தனது காந்த குரலால் அனைவரையும் கவர்ந்தார். அவதார் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்த ஜாக் சுல்லிக்கு இவர்தான் தமிழ் டப்பிங் கொடுத்திருந்தார். X-Men, Wolverine, two thousand twelve, Fast and Furious seven, Mission Impossible என பல ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு தமிழ் டப்பிங் கொடுத்து அசத்தி இருந்த அருண் அலெக்சாண்டர் இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு பின்னணி குரல் கொடுத்து பத்து திரைப்படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். வளர்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தனது நாற்பத்தி ஏழு வயதில் மாரடைப்பு காரணமாக இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார்.